இன்றைய தியானம். நீர் எனக்கு மறைவிடமாயிருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஏழு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த சங்கீதத்திலே கர்த்தரை குறித்து சொல்லும்போது கர்த்தர் தான் எனக்கு மறைவிடமாய் இருக்கிறார் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் ஒரு ராஜா. அந்த ராஜாவுக்கு ஒரு மறைவிடம் யாரும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, அவர்தான் ராஜா. ஆனா அவருக்கு ஒன்று தெரியும், நான் வெறும் கர்த்தருடைய கையில ஒரு ஒரு சாதாரண மனுஷன்தான், நான் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவன், என்ன கர்த்தர் இன்னைக்கு சிங்காசனத்துல உட்கார வச்சிருக்கிறார், அவ்வளவுதான். நான் அவர் கொடுத்திருக்கிற வேலையை செய்யறவன். ஆனா எனக்கு மறைவிடம், எனக்கு பாதுகாப்பு, எனக்கு ரட்சிப்பு, எனக்கு கிருபை எல்லாமே கர்த்தர்கிட்ட தான் உண்டு அப்படின்றத தெளிவா அறிந்தவர் தாவீது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஜீவனுள்ள தேவன் மாத்திரமே நமக்கு மறைவிடமாய் இருக்கும்படிக்கு நம்மை நாம் அர்ப்பணித்து ஜெபிக்க வேண்டும். எல்லாமே நமக்கு இருந்தாலும் அதிகாரம், ஆளுகை, செல்வம், குடும்பம், அந்தஸ்து எல்லாம் இருக்கலாம். ஆனா அதெல்லாம் நமக்கு மறைவிடமாய் இருக்க முடியாது பிரியமானவர்களே, பாதுகாப்பை கொடுக்க முடியாது பிரியமானவர்களே. தாவீது ராஜா அறிந்திருக்கிறார், கர்த்தர் தான் எனக்கு மறைவிடம், அவர்தான் என் இக்கட்டுக்கு என்ன விலக்கி காக்கிறவர், இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்கிறவரும் அவர்தான் என்று அறிந்திருந்தார். இந்த ஒரு ஞானம், இந்த ஒரு புத்தி, இந்த ஒரு அறிவை கர்த்தர் நம்ம ஒவ்வொருவருக்கும் கொடுக்கணும்னு நம்ம ஜெபிக்க போகிறோம். கர்த்தாவே, நீர் எனக்கு மறைவிடமாயிருக்கிறீர். இந்த பர்சனலா கர்த்தரோடு அவருக்கு இருந்த அந்த நெருக்கத்தை இந்த வார்த்தையில நாம் பார்க்கிறோம். ஒன்பதாம் சங்கீதத்திலும் ஒன்பதாம் வசனத்திலே தாவீது எழுதும் பொழுது எழுதுகிறார், சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். அவர்தான் மறைவிடம், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர் என்று அவர் தெளிவாய் கூறுகிறார். அப்ப அவருக்கு ஒரு தெளிந்த ஒரு அறிவை கர்த்தர் கிருபையாய் கொடுத்திருந்தார். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் தான் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே அவனுக்கு தஞ்சம் ஆனவர்.
ராஜா வாயில இந்த ஒரு வார்த்தை, அரியணையில தான் நான் ராஜா, ஆனா உண்மையா சொல்லணும்னா சிறுமைப்பட்டிருக்கிற என்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் தான் எனக்கு அடைக்கலமானவர். நெருக்கப்படுகிற காலங்களில் என் கர்த்தரே எனக்கு தஞ்சமானவர் என்று சொல்லுகிறார். இருபத்தி ஏழாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்திலும் கூட தாவீது, தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கண்மலையின் மேல் உயர்த்துவார் என்று பாடி வைத்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருக்கு நல்லா தெரியும் என்ன காக்கிறவர், எனக்கு தஞ்சமானவர், எனக்கு அடைக்கலமானவர் எல்லாமே என் கர்த்தர், என் கர்த்தர், என் கர்த்தர். தீங்கு நாளிலே அவர் தான் என்ன அவருடைய கூடாரத்துல மறைச்சு வச்சிருக்கிறாரு. அவர் தான் என்ன அவருடைய கூடார மறைவுல ஒளித்து வைத்திருக்கிறாரு. என்ன கண்மலையின் மேல உயர்த்துவார் என்று விசுவாச அறிக்கை செய்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில கூட திரும்பி பார்ப்போமானால் அநேக தீங்கு நாட்கள் வந்தது. அந்த நாட்களிலே எல்லாரும் நம்மளை கைவிட்டுட்டு போயிட்டாங்க. நமக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லை, ஒருவரும் இல்லை. நம்ம கர்த்தருக்கு பிரியமாய் வாழும் பொழுது சத்துரு நமக்கு தீங்கு செய்ய, எப்படி தாவீதுக்கு சுற்றிலும் சத்துருக்கள் வந்தாங்களோ அதுபோல நமக்கு சுற்றிலும் சத்துருக்கள் வந்து நம்மளை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிற நாட்களை திரும்பி பார்ப்போமானால் அவர் நம்மை அவருடைய கூடாரத்தில் மறைத்து, அவருடைய கூடார மறைவில ஒளித்து வைத்து, அவருடைய கண் மலையின் மேல இன்னைக்கு உயர்த்தி வைத்திருக்கிறார் என்று சொன்னால் ரெண்டு கைகளை உயர்த்தி நம்ம கர்த்தருக்கு நன்றி சொல்வதை தவிர நமக்கு வேற தெரியாது. பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கையில நான் அனுபவித்ததை சொல்லுகிறேன். தீங்கு நாளிலே கர்த்தர் தான் என்னை அவருடைய கூடாரத்தில் மறைச்சாரு, கூடார மறைவில ஒளிச்சு வச்சாரு. இன்னைக்கு கண் மலையில வைத்து அவருடைய வெடிப்புக்குள்ள வச்சு என்னை மறைச்சு உலகத்துக்கு வெளிச்சமாக இந்த வார்த்தைகளை கொடுக்கும்படிக்கு கர்த்தர் என்னை உயர்த்தி வைத்திருக்கிறார். உங்களையும் கர்த்தர் அப்படி ஆசீர்வதித்திருப்பார் என்று சொன்னால் பிரியமானவர்களே, நீங்களும் கர்த்தருக்கு தாவீதை போல நன்றி சொல்ல மறக்க கூடாது. என்ன சொல்லணும்? சங்கீதம் நாற்பதாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்திலே தாவீது சொல்லுகிறார், நமது தேவனை துதிக்கும் புது பாட்டை அவர் என் வாயிலை கொடுத்தார், அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். இந்த வார்த்தைக்காக நன்றி சொல்லி ஜெபிக்கலாமா? அன்பின் பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஏழின் படி கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் நீர் மறைவிடமாயிருக்கிறதுக்காய் நன்றி, இக்கட்டுக்கு விலக்கி காத்ததற்காய் நன்றி, இரட்சணிய பாடல்கள் ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்ளும்படி இந்நாள் வரைக்கும் செய்ததுக்காக நன்றி அப்பா. தாவீதின் தேவன் எங்களுக்கும் தஞ்சமாக, எங்களுக்கு அடைக்கலமாக, எங்களுக்கு கோட்டையாக இருந்ததுக்காக கோடி கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளிலும் எங்கள் தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை எங்கள் நாவிலே வைத்ததற்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.